சினிமா பாட்டு கச்சேரி. இங்கெல்லாம் சினிமா பாட்டு உண்டா? நெருப்பு மட்டும் இருக்கிறது சினிமா பாட்டு கச்சேரி. சில ஊர்கள்ல இஸ்லாமிய பாடல் தான் டைட்டில், இஸ்லாம் இஸ்லாமிய பாடல். நான் அதான் ஒருத்தர் படிப்பாரு, அருமையான முறை தாவ பணியில இருக்க ஒருத்தர் படிப்பாரு, நமனை விரட்ட மருந்தொன்று விற்குது நாகூர் தர்காவில. யமனை விரட்டுறதுக்கு மருந்து விற்கிறாராம் தர்காவில. வந்து படிக்கிறார் நாகூர் ஹனீபா, பேரு இஸ்லாமிய பாடல். எவன் வந்தாலும் எவனை விரட்ட முடியாதுன்னு குர்ஆன் சொல்லுது. அயனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷய்யதா. உறுதி நிறைந்த கோட்டைகளில் இருந்தாலும் மரணம் உன்னை அடைந்தே தீரும், யமன் உன்னை பிடித்தே தீருவான். குர்ஆனுடைய வாக்கியம். குர்ஆனுக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுது பாடல், அதுக்கு பேரு இஸ்லாமிய பாடல். இந்த லட்சணத்துல பாட்டு கூத்து அது ஒரு புறத்துல. அது எல்லாம் முடிஞ்சு அதனுடைய லாஸ்ட் எண்ட் என்ன? பரபரப்பா மக்கள் கூடி நிற்கிற வேளையில் அப்படியே ஆட்டத்தோடு தண்ணீர்ல முக்கி ஆளை குளிப்பாட்டி அப்படியே கம்பியை நெத்தியில புடிச்சிட்டு பஞ்சாவை புடிச்சுக்கிட்டு நேரா கிட்ட வந்து வந்து விட்ட போ உள்ளமாங்க உள்ளுக்குள்ள கட்ட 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 கட்டன்னு தீய மிதிச்சு ஓடுவாரு. ஒரு சத்தம். பெண்கள் குழவையிடுவார்களே, மாற்று மத சமுதாயத்து சகோதரிகள் அவர்களுடைய வழிபாட்டு விழாக்கள் அதே மாதிரி ஏ உள்ள இறங்குறாருன்ன உடனே தீய மிதிக்கிறாரப்பா. அந்த அவுலியாவுடைய பரக்கத்தால், ஹுசைனுடைய அருளால் எந்த காயமும் இல்லாமல் தீ மிதித்து வெளியே வந்து விட்டார். வெளியே வந்த உடனே அவ்வளவு சந்தோஷம். யாருடைய அருள்? ஒருத்தர் அருளும் தேவையில்லை, அங்க ஒரு மேற்றும் இல்ல. வெளியில இருந்து பாக்குற உங்களுக்கு என்னமோ பயங்கரமா தீயே மிதிச்சிட்டாருன்னு தோணும். ஒரு தீய அங்க மிதிக்கப்படல, தீய மிதிக்கிறல. அவர் அந்த அவுலியாவின் அருளால், ஹுசைனுடைய பரக்கத்தால் தீ உன் கால நெருப்ப உன் கால பதம் பார்க்காம நீங்கள் பாதுகாப்பாக திரும்பினீர்கள் என்று சொன்னால், உங்க காலை பாதுகாத்த அவுலியாவுக்கு, உங்க காலை பாதுகாத்த ஹுசைனாருக்கு உங்க உடம்ப பாதுகாக்க முடியும். உங்க உடம்புல இருக்கிற எந்த பாகத்தையும் பாதுகாக்க முடியும். நீங்க என்ன பண்ணணும்? தீய மிதிக்கிற நீங்க மிதிக்க கூடாது. தீ மிதித்தல் இல்லாம தீ உட்கார்தல் உட்காருங்க பாப்போம். தீ படுத்தல் சொல்லு பாப்ப. நீ நிமிஷத்துல வெந்த ஆளு காலி. ஏன்? சயின்டிபிக்கலா பாடியில ரெண்டு இடம் இருக்குது, உள்ளங்கை உள்ளங்கால். இந்த ரெண்டு இடத்துல இருக்க தோலும் மத்த பகுதியில இருக்க தோலும் ரொம்ப டிஃபரண்ட். இந்த இடத்துல இருக்க தோல் நல்ல சூடு தாங்கும், மத்த பகுதியில் இருக்கிற தோல் சூடு தாங்காது கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்காண்டி வச்சுக்கிட்டே இருந்தா சுடத்தான் செய்யும். டக்கு டக்குன்னு காலை டக்கு டக்குன்னு மாத்தினா சூடு பெரிய அளவு நம்மளை பாதிக்காது. ஒரு சாம்பிள் சின்ன உதாரணம், இங்கிட்டு பக்கத்துல கடைகள்ல கேஸ் அடுப்பு இல்லாம அந்த டீ போடுற கடையில, அது என்ன பாய்லரா, பாய்லர்ல கங்கு போட்டு வைப்பாங்களே, அந்த கடையில டீ அடிக்கிற ஆட்கள் அம்மா மாரா இருந்தாலும் சரி ஐயா மாரா இருந்தாலும் சரி, சர்வ சாதாரணமா கங்க தூக்கி இப்படி உள்ள போறாங்க. பாத்திருக்கீங்களா நீங்க? கையில இப்படி எடுத்து கங்க போடுவார். அவுலியாவுடைய அருளால போட்டார் அவரு. ஹுசைனாருடைய அருளால் தான் அவருடைய கை பாதுகாக்கப்பட்டுச்சா. அவர் டீ கடையில் டீ அடிக்கிறாரு. என்ன காரணம்? கையில இருக்கிற தோலுடைய தடிமன் அப்படி. எடுத்த எடுப்புல உடனே சுட்டு காயத்தை ஏற்படுத்திடாது. மத்த பகுதியில் இருக்க தோல் லேசப்பட்டாலும் கரிஞ்சிரும். என்ன செய்யணும்? உண்மையிலே அவுலியாவின் அருள் என்று சொன்னால் நீங்கள் தீ மிதிக்காதீர்கள். அடுத்த வருஷம் நீ அறிவு அவுலியாவுடைய அருளை பார்ப்போம் நாமளும். எப்படி எல்லாம் அருளோ அவுலியாவை கிண்டல் பண்றதுக்கு இல்லை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உறுதிப்படுத்துவதற்கு. எந்த பெரியவரையும் கிண்டல் செய்வதோ கேலி செய்வதோ எங்களுடைய நோக்கமில்லை. நீங்கள் செய்யக்கூடிய காரியம் தவறு என்று நிரூபிப்பதற்காக சொல்லுகிறோம். அடுத்த வருடம் நீ அறிவி பார்க்கலாம். தீ உட்காருதல், தீப்படுத்தல், தீ உருளுதல் அறிவித்து செய்யுங்கள். உங்களுடைய அவுலியா உங்களுக்கு செய்யக்கூடிய உதவியை பார்க்கலாம். எதுக்கு இந்த வேலை? மார்க்கம் சொல்லாத, அறிவுக்கு பொருத்தம் இல்லாத, அதனால் எந்த பயனும் இல்லாத இந்த காரியங்களை செய்வதனால் உங்களுக்கு கிடைத்த பயன் என்ன? அதை தாண்டி இது எல்லாமே தீ மிதிக்கிறதா இருக்கட்டும், உப்பு மிளகு போடுறதா இருக்கட்டும், சந்தனம் பூசிக்கிறதா இருக்கட்டும், சப்பரம் தூக்கிட்டு வர்றதா இருக்கட்டும், கடைசியில் அது எல்லாத்தையும் கொண்டு போய் கடல்ல கலக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாம் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற மாற்று மத சமுதாயத்து சகோதரர்களின் வழிபாடுகளை அப்படியே காப்பி எடுத்து செய்கிறீர்கள். உங்களுக்குள்ளேயே வழிபாடு இல்லை, நீங்க உருவாக்குறதில்லை, இஸ்லாம் உங்களுக்கு கற்றுத் தந்ததில்லை. உங்களோடு அருகாமையில் பழகக்கூடிய முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளின் வழிபாடுகளை காப்பி எடுத்து செய்கிறீர்கள். நபிகள் நாயகம் சொன்னார்கள், மன் தஷப்பா பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருவர் பிற மத கலாச்சாரங்களை பின்பற்றுகிறாரோ, பிற மதத்தவர்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளை போன்று அவரும் தம்முடைய வழிபாட்டை அமைத்துக் கொள்கிறாரோ, அவர் என்னை சார்ந்தவர் இல்லை. அவங்கள மாதிரி நீங்க ஏன் செய்ய, அவங்க அவங்கள மாதிரி செய்யட்டும், அவங்க நம்பிக்கை, அவங்களுடைய வழிபாடு, அவங்க எப்படி வேணாலும் செய்யட்டும், அதையே நீ காப்பி அடிக்கின்றாய். உனக்குரிய வழிபாட்டை நீ செய். இந்த காப்பி அடித்தல் என்ற மோசமான பழக்கம் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இந்த சமுதாயத்தை பீடித்திருக்கிறது. ஒரு தடவை அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு ஒரு போர்க்களத்திற்கு சென்றுவிட்டு திரும்புகிறார்கள்.
வரும்போது வழியில ஒரு பகுதியில தங்குறாங்க. பார்த்தா அந்த பக்கத்துல உள்ள மக்கள் எல்லாம் ஒரு பெரிய மரம், தாத்து அன்பாத்துன்னு அந்த மரத்துக்கு பேரு. அந்த மரத்தினுடைய கிளைகள்ல தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் கொண்டு போய் தொங்க விட்டுட்டு, அந்த மரத்துக்கு ஏதோ பவர் இருக்குது, அந்த மரத்திட்ட போய் பிரார்த்தனை செய்யணும், மரத்திட்ட சொல்லிட்டு நாம போனோம்னா நாம போற காரியம் நடக்கும் என்று சொல்லி அந்த மரத்தை வலம் வந்து மரத்தை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் போறாங்க. அப்ப சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் இஜஅல் லனா தாத்து அன்பாத்தின் கமாலஹும் தாத்து அன்பாத். அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்களுக்கு ஒரு தாத்து அன்பாத் இருக்குல்ல, அது மாதிரி எங்களுக்கு ஒரு தாத்து அன்பாத்து கொடுங்க, அதுல அவங்களுக்கு மட்டும் தாத்து அன்பாத்து. ரசூலுல்லாஹ் கேட்ட உடனே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. அடப்பாவிகளா, என்ன வார்த்தையை நீங்கள் பேசுகிறீர்கள்? உங்களை நான் எப்படி உருவாக்கி இருக்கிறேன்? என்ன கொள்கையின் மேல் அழைச்சு வந்திருக்கிறேன்? அல்லாஹ்வை தவிர வேற யாரும் வழிபாட்டுக்குரியவன் கிடையாது, அவனை தவிர வேற யார்த்தையும் பிரார்த்தனை செய்யக்கூடாது, பிரார்த்தனைகள் அனைத்தும் அவனுக்கே சொந்தம், கோரிக்கைகள் அனைத்தும் அவனிடமே வைக்கப்பட வேண்டும். வைதா சாலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப், என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்தில் கேட்டால் நான் மிக நெருக்கமாக இருக்கிறேன். உஜீபு தாவத்த தாஇ இதா தஆன், அழைப்பவரின் அழைப்புக்கு பதிலளிக்கிறேன். ஃபல்யஸ்தஜீபூலி வல்யூமினூ பி லஅல்லஹும் யர்ஷுதூன். எனவே அழைப்பவர் என்னை அழைக்கட்டும், நம்புவோர் என்னையே நம்பட்டும், அவர்கள் நேர்வழி பெறுவர் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறாரே. அப்படிப்பட்ட ஒரே இறைவனை வணங்கி வழிபட வேண்டும் என்ற ஏகத்துவ கொள்கையின்பால் அழைத்து வைத்திருக்கிற இந்த சமுதாயம் அவன் செய்யற அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற ஒரு காரியத்தை போன்று எனக்கு ஒரு தாத்தன் பார்த்து தான் வழிபடுறதுக்கு அல்லாஹ் மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி இன்னொரு அல்லாஹ்வை குடுன்னு கேட்கிறீங்களே என்று கோபப்பட்ட நபிகள் நாயகம் அவர்களுக்கு ஒரு வரலாற்று செய்தியை உதாரணமாக கூறுகிறார்கள். நாம எப்படி நம்ம காலத்துல மத்தவங்களை காப்பி அடிச்சு ஒரு வேலையை செஞ்சோமோ அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வந்து இன்னொரு சமுதாயத்தை காப்பி அடிச்சு உடனே கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அவங்க ஒரு பிளாஷ்பேக் போறாங்க. இதே மாதிரிதான் இதுக்கு முந்தைய ஒரு சமுதாயம் இருந்துச்சு, மூசா நபியினுடைய சமுதாயம், பனு இஸ்ரவேலர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த பனு இஸ்ரவேல் சமுதாயத்தை ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து பாதுகாத்து அவனிடத்திலே கடுமையாக போராடி இரவோடு இரவாக அவர்களை அழைத்துக் கொண்டு கடலை கடந்து வெளியிலே வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கண்ணுக்கு கண்ணாக அந்த சமுதாயம் காணுகிறது.
நாம் எல்லாம் உறுதி கொள்வதை விட அந்த சமுதாயம் அல்லாஹ்வை அதிகமாக உறுதி கொள்ள தகுதியான சமுதாயம். ஏன்? நாம அல்லாஹ்வுடைய தூதரை கண்ணால் காணல, தூதர் செய்த அற்புதங்களை கண்ணால் காணல, அவர்களுடைய போதனைகளை படித்து அந்த மார்க்கத்தில் நிற்கிறோம். ஆனால் பனு இஸ்ரவேலர்கள் அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கண்ணுக்கு எதிரே பார்க்கிறாங்க. எழுத்தாப்புல கடலு, பின்னாடி ஃபிரௌனு. மூசாவிடத்துல சொல்கிறாரு, யா மூசா இன்னால முதுரக்கூன், மூசாவே வசமா மாட்டிக்கிட்டமையா, உன் பேச்ச கேட்டு வந்ததுக்கு மாட்டி விட்டீரே, முன்னாடி கடல் தப்பிக்க முடியல, பின்னாடி ஃபிரௌனு ஓச்சு போடுவான், என்ன செய்யறது? மூசா நபி சொன்னார்கள், இன்ன மாயரப்பி சயஹ்தீன், இல்லை கவலைப்படாதீர்கள், என் இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு நேர்வழி காட்டுவான் என்று அந்த மக்களை ஆறுதல் படுத்துகிறார்கள். அப்ப அல்லாஹ் சொல்றான், மூசாவே ஃபல்ரிப் பிஅஸாக்கல் பஹர், உன் கையில் இருக்கிற கைத்தடியை கொண்டு கடலிலே அடியும். மூசா நபி அடிக்கிறாங்க, கடல் அப்படியே பிளந்து வெளிவிடுகிறது. அந்த சமுதாயம் கடலுக்குள் பயணிக்கிறது. உள்ள போன அந்த சமுதாயம் கடலை கடந்து கரையேறுகிறார்கள். ஃபிரௌனுடைய கூட்டத்தார் உள்ளே நுழைகிறார்கள். அவனும் பார்க்கிறான், ஆஹா கடல் பிளந்துருச்சு, மூசா போயிட்டாரு, நாமளும் பின்னாடி போய் ஆளை எப்படியாவது புடிச்சிடணும்னு சொல்லிட்டு வேக வேகமா உள்ளே நுழைகிறான். உள்ளே அவர்கள் நுழையவும் கடலை அல்லாஹ் சங்கமிக்க செய்கிறான். கடைசி நேரத்தில் கதறுகிறான், ஆமன்து பிரப்பி மூசா வ ஹாரூன், மூசாவுடைய இறைவனையும் ஹாரூனுடைய இறைவனையும் அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹுவை நான் நம்பிக்கை கொள்கிறேன், இறைவா என்னை மன்னித்து விடு என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நான் அல்லாஹ்வை நம்புகிறேன் என்று சொல்கிறான். கடைசி நேரத்தில் அவன் சொன்ன அந்த வார்த்தைகளை அல்லாஹ் அங்கீகரிக்காமல் அவனுக்கு மரணத்தை தழுவச் செய்கிறான். கடலுக்குள் மூழ்கடிக்கப்படுகிறது ஃபிரௌனுடைய சமுதாயம். அவங்க காப்பாற்றி வெளியேற்றப்பட்டார்கள். இந்த நிகழ்ச்சிக்காகத்தான் நாம் இன்றைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் பாதுகாக்கப்பட்டார்கள். அவர்களுடைய கொடிய எதிரி, அல்லாஹ்விற்கு மிகப்பெரிய எதிரி, வஅன ரப்புக்குமுல் அலா, நானே உயர்ந்த இறைவன் என்று தன்னை சித்தரித்து சொன்ன அந்த ஃபிரௌன் என்ற கொடியவன் அழிக்கப்பட்ட நாள். அந்த நாளில் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக ஃபிரௌனை அழித்து மூசாவை காப்பாற்றிய இறைவனுக்கு நன்றி பகர்வதற்காகத்தான் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய 9வது நாளிலும் முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளிலும் நாம் நோன்பிருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் அதை தலைகீழா புரட்டி ரசூலுல்லாஹ் காலத்துக்கு பின்னாடி உள்ள காரணத்தை சித்தரிச்சு விட்டோம். இப்ப மேட்ரு என்ன? இப்படி அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கண்களால் கண்டு கடலை கடந்து வெளியிலே வந்து நிற்கிற சமுதாயம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை அப்படியே முழுமையாக அங்கீகரித்திருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு முழுமையாக சரணடைந்திருக்க வேண்டும். வெளியே வந்தா அங்க ஒரு சமுதாயத்தை பார்க்கிறார்கள். அவை எல்லாரும் நிறைய கடவுளர்களை செய்து வைத்து அந்த மக்கள் வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், கற்சிலைகளை. உடனே இந்த சமுதாயம் மூசா நபி இடத்துல ஒரு கோரிக்கை வைக்குது. கோரிக்கை வச்சு கோரிக்கை வச்சு அழிஞ்சு போன சமுதாயம் மூசா நபி சமுதாயம். எதை எடுத்தாலும் மூசா நபி போய் கேட்க வேண்டியது, தேவையில்லாம கேட்க வேண்டியது. கேள்வி கேட்டே ஓஞ்சு போனான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ரசூலுல்லாஹ் இடத்துல சில பேர் வந்து தேவையில்லாம கேள்வி கேட்கும் போது அல்லாஹ் சொல்றான், அம் துரீதூன அன் தஸாலு ரசூலக்கும் கமா சுயில மூசாவின் கபுல். ஏனப்பா மூசாவிடத்தே அவருடைய சமுதாயம் கேள்வி கேட்ட மாதிரி உங்க தூதர்கிட்ட போய் நீங்களும் கேள்வி கேட்க விரும்புறீங்களா? அவனோதான் லூசனமா முட்டாத்தனமா தேவையில்லாம கேள்வி கேட்டு வம்புல மாட்டினாங்க, நீனும் அது மாதிரி கேள்வி கேட்காதேன்னு அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு எச்சரிக்கை செய்யறான். அந்த அளவுக்கு தேவையில்லாம கேள்வி கேட்ட சமுதாயம் இங்க ஒரு கேள்வியை முன்வைக்குது. மூசாவே, இஜ்அல் லனா இலா ஆலிஹத்தன் இலாஹன் கமாலஹும் ஆலிஹா, அவர்களுக்கு பல கடவுளர்கள் இருப்பதை போன்று எங்களுக்கும் பல கடவுள்களை கொடு. அதுல எங்களுக்கு மட்டும் ஒரு கடவுள், அவனுக்கு மட்டும் பல கடவுள், இது போட்டி போடுற மேட்ரா? சில விஷயத்துல இப்ப இங்க மேடையில இங்க எல்லாத்துக்கும் லட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். மேடையில இருக்கிறவங்களுக்கு 2 லட்டு, கீழே இருக்கிறவங்களுக்கு ஒரு லட்டு கொடுத்தா கீழே இருக்கிறவங்க சண்டைக்கு வரலாம். அதனால அவருக்கு மட்டும் 2, எனக்கு மட்டும் 1, இன்னொரு லட்டு கொடுன்னு கேட்கலாம், நியாயம். எல்லாத்துக்கும் 100 ரூபா 100 ரூபா 100 ரூபா அப்படியே அன்பளிப்பா கொடுக்குறாங்க. ஒருத்தருக்கு மட்டும் 200 ரூபா, அவருக்கு மட்டும் என்ன 200, எனக்கு கூட 200 கேட்டா சரிப்பா ஓகே நியாயம். அதை விட்டுவிட்டு ஒருத்தன் வந்து பள்ளிக்கூடத்துல ஒரு ரேங்க் வாங்கணும், ஒருத்தன் 1ஆம் ரேங்க் வாங்கணும், 1 தான் வாங்கணும், இன்னொருத்தன் எட்டாவது ரேங்க் வாங்கணும். அது என்ன 8 அவனுக்கு, எனக்கு மட்டும் 1, எனக்கு 8 கொடுன்னு கேட்கலாமா? இதுல 1 இருந்தாலும் சிறப்பு, 2 இருக்க கூடாது, 3 இருக்க கூடாது. ஒரு பொம்பளை ஒரு புருஷன் இருக்கிற நியாயம். யாரோ ஒருத்தர் தப்பா 2 3 வச்சுக்கிட்டே பாத்துக்கிட்டு, ஏன்னா அங்க 2 3 வச்சிருக்காங்க, எனக்கு மட்டும் 2 3 புருஷன் இல்லாம இருந்தான்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? அதை விட கேவலமா சொல்றதா இருந்தா, ஒரு புள்ள பையன் அவன் சொல்றான், அதுல எனக்கு மட்டும் ஒரே ஒரு அப்பா பத்தாத 2 அப்பா குடுன்னு கேட்டா எவ்வளவு கேவலம் சொல்லுவோம். அதை விட கேவலம் ஒரு இறைவனுக்கு பதிலா 2 இறைவனை குடுன்னு கேட்கிறது. ஒரு தகப்பனுக்கு பதிலா 2 தகப்பனை கேட்டா எவ்வளவு கேவலமோ, அதை விட பல லட்சம் மடங்கு கேவலம் ஒரு இறைவனுக்கு பதிலாக 2 இறைவனை கொடு என்ற கேள்வி. அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கண்ணால கண்டு வந்து நிற்கிற அந்த சமுதாயம் வந்து நின்ற மறு நிமிஷம் கேக்கு, அவனுக்கு மட்டும் 10 கடவுள், எனக்கு மட்டும் ஒரு கடவுளா, அவங்கள மாதிரி எனக்கும் கடவுளை கொடு, தலை மேல கையை வச்சுட்டான் மூசா அலைஹிஸ்ஸலாம்.
கௌமுன் தஜ்ஹலூன், முட்டா பயலோடா இருக்கிறடா அப்படிதான் கேட்டிருக்கான் மூசா நபி. சரியான லூசா இருக்கிற போல இருக்கடா. இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தோழர்களுக்கு எடுத்து காட்டுகிறார்கள். பனு இஸ்ரவேல் சமுதாயம் மூசாவிடத்திலே கேட்ட மாதிரி லூசனமா நீங்க என்கிட்ட கேட்கிறீங்களப்பா? அவன் தான் அப்படி ஒருத்தரை பார்த்து கெட்டு போனார் என்று சொன்னால் அவனை பார்த்து நீயும் கெட்டு போக வேண்டுமா? யாரை பார்த்து யார் காப்பி அடிக்க வேண்டும்? ஒருத்தர் நீட்டா டிரெஸ் பண்ணி white and white cooling glass பளிச்சென்ற ஆடையில கமகமன்னு சென்ட் அடிச்சு கையில வாட்ச் போட்டு விரல்ல மோதிரம் மாட்டி அப்படியே பார்ப்பதற்கே கண்ணியமான தோற்றத்தோடு ஒருத்தர் வர்றார். வழியில ஒருத்தர் பார்த்தா ஒரு பையன் நல்லா குடிச்சு புட்டு குடிகாரர்களுடைய பக்குவத்தை எல்லாம் விளக்குனார. என்ன ரேஞ்சில இருப்பார் அவரு? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேஞ்சில இருப்பார். ஒருத்தர் நல்லா குடிச்சு புட்டாருன்னா அது வரைக்கும் பெரிய அதிகாரி, உள்ள மேப்படியா போயிட்டாங்கன்னா தலைகீழா மாறிடுவார். அதிகாரி தலை ரோட்ல நின்று ரோட்ல கையில இழந்து சட்டையை இழந்து அப்படி அம்பலமா கிடப்பார். இன்னும் சில பேர் குடிச்சிட்டாங்கன்னா என்ன நடக்கிறதே தெரியாது. ரோட்ல போகக்கூடிய வரக்கூடிய எல்லா பெண்களும் என்னமோ அவர் வந்து கல்யாணம் முடிச்ச பொண்டாட்டி மாதிரியே அவருக்கு தோணும். போய் கையை பிடிச்சி இழுத்து செருப்படி வாங்கி அக்கா தங்கச்சி கூட பிறக்கல தெருவிட்ட போயில அப்படின்னு சொல்லி 4 பேர்த்த திட்டு வாங்கி, அப்படியா அப்ப வேற ஆளு போல இருக்குது, ஒரு மாதிரியா போவார். நம்மளாம் சாதாரணமா போவோம். ஒரு சின்ன கல்லு கிடக்குன்னு வச்சுக்குவோம். அந்த கல்லை எப்படி தாண்டுவோம்? அப்படி அந்த கல்லு சைஸுக்கு தகுந்த மாதிரி காலை தூக்கி வைப்போம். இவர் காலை எடுத்து வைப்பார், இத்தனோண்டி கல்லு கிடக்கும், காலை தூக்க வேண்டிய அவசியமே ஏற்படாது. அப்படியே ஸ்டடி ஸ்டடி ஸ்டடின்னு தூக்கி அங்க வைப்பான். இத்தனோண்டி கல்லு இம்மான் பெருசு தெரியும். நம்ம ஸ்டடின்னு சொல்றதே இல்ல, ஸ்டடியா இருப்போம். அவர் ஸ்டடி ஸ்டடின்ட்டு அப்படியே பின்னாடி சாய்வான். பின்னாடி போய் ஒருத்தன் அவனை ஸ்டடி பண்ண வேண்டி இருக்கும். இந்த லட்சத்தை ஒருத்தன் நல்ல மப்பு ஏத்திட்டு கையில இழந்து சட்டையை பறி கொடுத்து கையில இருக்க பணத்தை இழந்து போன வாரம்லாம் பார்ப்பான். ஆள் ஒருத்தர் இல்லையா, கையில பிரேஸ்லெட் கிடக்கா, அப்படி மெதுவா போய் நல்லா விசாரிக்கிற மாதிரி அவர் கூட உட்கார்ந்து ஐயா அண்ணே அப்படின்னு உட்காரி வச்சுக்கிட்டு லேசா கழட்டி பயில போட்டு எஸ்கேப் ஆகும். ஆள் ஆளுக்கு உடனே எடுத்துட்டு போவான். அப்படியே உருண்டு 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 வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டியமா வந்த மைனரு பக்கத்துல கிடக்கிற பள்ளத்தாக்கு சாக்கடையில உளுந்து அது கூட கிடக்கிற பன்னி குட்டியோட சொரிஞ்சு விட்டுக்கிட்டு என்னமோ சந்தன குட்டையில மிதக்கிற மாதிரி கிடப்பார். இங்க இருந்து வர்றாரு இன்னொரு ஆளு, சந்தன குட்டையில ஒருத்தன் மிதக்கிறான், வெள்ளை வேஷ்டி மைனர் இங்கிட்டு வர்றாரு, நீட்டா ட்ரெஸ் பண்ணி வர்றாரு. அவரு பார்த்துவிட்டு என்னடா இது சூப்பரா இவன் சொர்க்கத்துல கிடந்த மாதிரி சாக்கடையில நீந்திக்கிட்டு இருக்கிறான், நம்ம மட்டும் இப்படி இருந்தா எப்படி, அவனே மாதிரி நம்மளும் மாறிக்கணும்டான்னு சாக்கடையில போய் குதிச்சா நீங்க என்ன சொல்லுவீங்க?
யாரை பார்த்து யார் காப்பி அடிக்கணும்? சாக்கடையில கிடக்கிறவன் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையுமா வந்தவரை பார்த்து சூப்பரா வர்றாரு, நம்ம லூசனமா குடிச்சு புட்டு வேட்டியை அவுத்து நடு ரோட்ல மான இறந்து கிடக்கிறவன் அவரை மாதிரி குளிச்சு புட்டு ட்ரெஸ் பண்ணுவோன்னு இவன் நினைச்சா ஓகே. அதுக்கு விட்டு அவன் வந்தவன் அவன மாதிரி நான் உழுவுறேன், இவன் போய் சாக்கடையில விழுந்தா எப்படி? இதற்கு சமம்தான் இந்த இஸ்லாமிய சமுதாயம் மற்றவர்களை பார்த்து காப்பி அடிப்பது. உங்களிடத்தில் என்ன குறை இருக்கிறது? உங்களுடைய கொள்கையிலே குறைபாடா? உங்களுடைய வழிபாடுகளிலே குறைபாடா? உங்களுடைய அமல்களிலே குறைபாடா? உங்களுடைய செயல் திட்டத்திலே குறைபாடா? உங்களுடைய அரசியல் ரீதியான பார்வையிலே குறைபாடா? அத்தனையிலும் உலகத்திற்கு முன்மாதிரி இந்த இஸ்லாமிய கொள்கை. அத்தனை பேரும் உங்களை பார்த்து காப்பி அடிக்க வேண்டும். என்ன அற்புதமான கொள்கை அப்பா! பெண்களை எல்லாம் அவிழ்த்து விட்டு ஆடச் சொல்லாமல் நாகரிகத்தோடு அவர்களுடைய உடலை மூடி கண்ணியம் காக்க செய்கிறது. அவர்களை போன்று நாமும் நம்முடைய பெண்களை வளர்க்க வேண்டும். உங்களை பார்த்துட்டு அவன் காப்பி அடிக்கணும். அந்த அளவிற்கு பிறர் உங்களை பார்த்து காப்பி அடிக்கிற அற்புதமான தத்துவத்தை வைத்திருக்கிற சமுதாயம் பிறரை பார்த்து, சாக்கடையில் நீந்துபவர்களை பார்த்து, பன்றிக்குட்டியோடு கைகுலுப்பவர்களை பார்த்து அவர்களை போன்று நாங்களும் மாற வேண்டும் என்று முட்டாள்தனமான கொள்கைகளை காப்பியடிக்கிறீர்களே, வெட்கமாக இல்லையா? திருமறை குர்ஆன் உங்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புகிறது. ஒமை யர்கபு அன் மில்லத்தி இப்ராஹிம் இல்லாமன் சஃபிய நஃப்ஸா. மூடனை தவிர, அறிவற்றவனை தவிர வேறு எவனடா இந்த இப்ராஹிமின் மார்க்கத்தை வெறுப்பான்? நாம் பின்பற்றுகிற மார்க்கத்துக்கு பெயர் இப்ராஹிமுடைய மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காட்டி தந்த அவர்களை ரோல் மாடலாக ஆக்கி வச்சான். அவங்களை பின்பற்றுங்க நமக்கு சொல்லி தந்தான். இத்தபிய இப்ராஹிம் ஹனீஃபா ஃபத்தபியூ மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிமுடைய நேரிய மார்க்கத்தை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொன்னான். அதை சொல்லிட்டு சொல்றான், இந்த மார்க்கத்தை வெறுத்து விட்டு வேற மார்க்கத்திலிருந்து காப்பி அடிக்கிற, உன்கிட்ட பத்தாக்குறை இருந்தா காப்பி அடிப்போம். எப்ப காப்பி அடிக்கணும்? கொஸ்டின் லிஸ்ட கொடுத்தாச்சு, உன்கிட்ட ஆன்சர் இல்லை, பதில் இல்லை, பற்றாக்குறை இருக்குது. ரெண்டு கேள்விக்கு பதில் இருக்கு, மூணாவது கேள்விக்கு பதில் இல்லை. பக்கத்துல உள்ளவனை பார்த்து காப்பி அடிச்சிருதுன்னா நியாயம்னு சொல்லலாம். அதுக்காண்டி காப்பி அடிக்கிறது கரெக்ட்னு சொல்லிவிட்டான். உதாரணத்துக்கு சொல்ல வர்றேன், காப்பி அடிக்கிறது தப்பு தான். எல்லா கேள்விக்கும் உன்கிட்ட பதில் இருக்கு, அந்த பதிலும் சூப்பரா இருக்கு, எந்த தேவையும் இல்லாத அளவுக்கு இருக்குது, பிறருடைய ஒத்தாசைகள் அவசியம் இல்லாத அளவுக்கு இருக்குது. ஏன் தேவையில்லாம பக்கத்துல எழுதி வச்சிருக்க தப்பு தப்பான பதில பார்த்து நீ காப்பி அடிக்கிற?
இல்லாட்டி போ, இருந்து ஏன் போற? இருக்கிறது அறகுறையா இருந்தா கூட டவுட் படலாம், சரியா இருக்குமா தப்பா இருக்குமா? அனைத்தும் 100க்கு 100% சரி. ஒரு வார்த்தைகளை தவறு என்று சொல்ல முடியுமா இஸ்லாத்துல? ஒரு வரிய தப்புன்னு சொல்ல முடியுமா? சில பேர் சொல்லுவாங்க, நுனிப்புல் மேய்கிறவர்கள், இஸ்லாத்தை விமர்சிக்க வேண்டும் என்பதை கொள்கையாக கொண்டிருக்கிறவர்கள் வேண்டுமானால் உங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கலாம், ஆதாரத்தோடு நிரூபிக்க சொல் பார்க்கலாம். இந்த இஸ்லாத்திலே திருமறை குர்ஆனிலே இந்த சட்டம் தவறு சொல் பார்க்கலாம், இந்த வசனம் தவறு சொல் பார்க்கலாம், இன்றைக்கு இது பொருந்தாது சொல்லட்டும் பார்க்கலாம். 1400 ஆண்டுகளை கடந்த பின்னரும் அன்றைக்கு எப்படி இஸ்லாம் இந்த உலகத்திற்கு தேவைப்பட்டதோ அதே போன்று இன்றைக்கும் இஸ்லாம் தேவை, நாளைக்கும் தேவை. கியாமத் நாள் பரியந்தம் இந்த இஸ்லாமிய கொள்கைகள் மாத்திரம்தான் உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய அற்புத கொள்கைகளாக திகழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் ஏன் பிறரை பார்த்து காப்பி எடுக்கிறீர்கள்? பிறன் வைத்திருக்கிற அசத்தியங்களை கையில் எடுத்து நீங்கள் வைத்திருக்கிற ஆஷுரா என்ற ஒரே ஒரு சத்தியத்தோடு கலக்கிறீர்கள். அல்லாஹ் சொல்கிற போதனை, வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில், சத்தியத்தை அசத்தியத்தோடு கலக்காதீர்கள். உண்மையை உண்மை என புரிந்து உண்மையின்படி நடப்பதற்கும், தீமையை தீமை என்று விளங்கி தீமையிலிருந்து விலகிக் கொள்வதற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நல்லருள் தந்தருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.